granny வீட்டை வந்து மாட்டிக்கிட்டேன். என்னைய காப்பாத்த யாருமே இல்ல.
டேய் dummangi, ஏய் நான் இருக்கேன்டா உன்னைய காப்பாத்த. நீ எப்படி அங்க வந்து மாட்டின?
ஏ நண்பா வந்துட்டியாடா? எப்படிடா என்னைய கண்டுபிடிச்ச நீ?
டேய், உன்னைய காணணும்னு உன் அம்மா அப்பா எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க. நீ எங்க போயிருப்பேன்னு நான் தேடி வந்தேன். நீ தான் அந்த பர்பிக்கு ஆசைப்பட்டவனாச்சே, அதனாலதான் அந்த பர்பி சிந்தி கிடந்துச்சு இந்த வீட்டு வாசல்ல. அதனாலதான் உன்னை தேடி நான் தெரியாம உள்ள வந்து பார்த்தேன்.
ஏய், இந்த வீட்டுல கொடூரமான மோசமான பேய் இருக்குடா. அது கண்ணில் நீ படலையே, அடிச்சா ரத்தமாக்காம விடாது.
என்னது பேயா? இல்லையே, நான் வரும்போது சமையல் கட்டுல ஒரு ஆண்டி தான் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் அது ஆண்டி இல்லடா, கிழட்டு கிளவிடா.
சரி விடு, அது கிளவியா இருந்தானே, அது ஆண்டியா இருந்தானே, அதை ஒரு பார்வை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். சரி வா, சீக்கிரம் போகலாம்.
டேய் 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 போகாத, இப்ப வரும் பாரு.
என்னடா யாரையுமே காணோம். என் ஏ ஆஹா, டேய் இததான் சொன்னியாடா? என்னடா கையில ரத்த கரையோட ஒரு கம்பு வச்சிருக்கா?
அதான் நான் சொன்னேன், அதை வச்சுதான் எல்லாத்தையும் கொள்ளுது.
டேய் எப்படியா எப்படிடா இதுல இருந்து தப்பிக்கிறது? இந்த தேங்காய் வேற கையில வச்சிருக்கோம். இந்த தேங்காய் வச்சு ஏதாவது விடலை போட்டு தப்பிக்க முடியுமாடா?
ஏ அதை தெரியாம நான் மூளைய பிசைஞ்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ண இப்ப வெளியே போக.
இரு, ஏதாவது ஐடியா பண்ணுவோம். முதல்ல ஐயா, ஏ எதுடா இது? டேய் என்னதுடா இது? என் காலில் கடிச்சிருச்சு. டேய் என்னதுடா இது?
அது ஒரு பிளாக் ஹோல் மாதிரி இருக்குடா, கரடிக்கு வந்தா போடுதும்.
ஆத்தாடி, ஐயையோ.
டேய் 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 போச்சா?